அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதில் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்கிறது உங்களுடைய பிறந்த நேரம். அதில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 நிமிஷத்தில் 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கலாம். ஏன்னா ஒரு 100 ஜாதகங்கள் எடுத்தோன்னா கிட்டத்தட்ட 70 ஜாதகங்களில் அந்த மாதிரி பிழை இருக்குது. ரொம்ப கரெக்டாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ஒரு கம்மியான ஆட்களாக தான் இருக்காங்க. அந்த பிழையை திருத்தும் பொழுது தான் உங்களுடைய ஜாதக கணிதம் அப்படிங்கிறது கரெக்டாக வரும். ஏன்னா ஜாதகத்தில் வந்து ஸ்புட்டம் போட்டு கணிக்கும் பொழுது தான் உங்களுக்கு டிகிரி சுத்தமாக வரும். ஸோ அப்படி நீங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு கிரகத்துடைய வீரியம் தெரிஞ்சுக்கணும்னா இப்படி தான் பார்க்க முடியும். அப்படி பார்த்தா தான் உங்களுடைய கிரக பலன்கள் கரெக்டாக சொல்ல முடியும், ஜாதகத்துடைய பலன்கள் கரெக்டாக சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், இந்த 4 டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுடலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 23ஆம் தேதி 2022 புதன்கிழமை, சுபகிருத வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் திருநாள், விசாகம் நட்சத்திரம், துலாம் ராசி, சதுர்த்தி திதி, தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம், ரேவதி நட்சத்திரக்காராளுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே தயிரில் சர்க்கரையை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா இந்த ஒரு சந்திராஷ்டமத்தோடைய எஃபெக்ட்டுங்கிறது பெருசாக பாதிக்காது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக சுப விரயங்கள் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். கணவன் மனைவிக்குள்ள அபாரமான இணக்கம் ஏற்படும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இன்றைய நாள் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திய நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்படப்படுது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தானாக வரும். மறைமுகமான ரகசியமான இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக பணம் வரும். மன அமைதி இருக்கும், சந்தோஷம் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்வதவர்தினி அம்பாள் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக பிரயாணத்தினால் வெற்றி உண்டு. வேலைக்காக கொஞ்சம் அதிகபட்சமான வேலைகள் இருக்கலாம். தொழில் ரீதியாக கொஞ்சம் பழுது அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலையின் பழுது கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண தேவைகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் பழைய விஷயங்களை பற்றி மனசில் அசை போடக்கூடிய வாய்ப்புகள், அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள், பழைய நினைவுகள், ஒரு சில விஷயங்கள் நல்லா நடந்திருக்கும், அதெல்லாம் மனசில் வச்சு இப்போ நம்ம சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. யோகமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்லா தூங்குங்க, உடம்பு ரெஸ்ட் எடுங்க, எல்லாமே இன்றைய நாள் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆனந்தத்தை காணக்கூடிய அமோகமான நாளாக இருக்க போகிறது. அருமையான ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். எனக்கு வாரிசு இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக இன்றைய நாள் விநாயகப் பெருமானை வழிபட்டு இல்லற வாழ்க்கையில் நீங்கள் வந்து நிறைய சோபிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும். ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் காத்துருக்குன்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் சுவாமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பல வர்ண நிறம், மல்டி கலர் ஷர்ட்ஸ் போடலாம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுடைய உடல்நிலைகளில் சற்று கவனம் தேவை. பண தேவைகள், பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறைகள் இதெல்லாம் அப்ரோச் பண்ணால் கண்டிப்பாக உடனடியாக நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு நிறைய யோகமான காலகட்டமாக இருக்க போகிறது. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஊருக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஊரில் நல்ல ஒரு கௌரவ பிராப்தம் ஏற்படக்கூடிய அமோகமான நாளாக இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கும் ஏற்பட போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் ஏதோ இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் உட்காந்துருப்பீங்கன்னு சொல்லலாம். சிம்பிளான விஷயம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிவிட்டு உங்கள் வேலைகளை எடுத்து தொடர்ந்து செய்யலாம். சூப்பராக இருக்கும். தூரமாக ஒரு பிரயாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனாலும் நீங்கள் நிறையா சந்தோஷமான விஷயங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜோராக இருக்குன்னு சொல்லலாம். பல விதங்களில் ஏற்றங்கள், பல விதங்களில் முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. திருப்தி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் யோகமான பலன்கள் காத்துட்டுருக்கு. சுப பலன்கள்னு சொல்லக்கூடிய பணம் சார்ந்த பலன்கள், பொருளாதாரத்தில் நல்ல மேன்மடையக்கூடிய நல்ல பலன்கள் காத்துட்டுருக்கு உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய அருமையான நாள். ரொம்ப நாள் முன்னாடி பேசி வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய நாள் முடியும். கான்ட்ராக்ட்ஸ் கையில் கிடைக்கும். இந்தா கொடுக்குறேன் அந்தா கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அந்த பணம் எல்லாமே இன்றைய நாள் கைக்கு வரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். சுவையான சாப்பாடு உட்கொள்ளக்கூடிய பாக்கியம் கிட்டும். மன அமைதி அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் சௌகரியம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசி ஒரு விஷயத்தை முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறீங்க. முக்கியமான விஷயத்தை எடுத்து பண்ண போகிறீங்க. அந்த விஷயம் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் நேர்மை இருக்கும்னு சொல்லலாம். மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையில் நீங்கள் இன்றைய நாள் இன்வால்வ் ஆக போகிறீங்க. அந்த இன்வால்மெண்ட் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மனம் ரீதியாக இருக்கக்கூடிய உளைச்சல்கள் எல்லாம் காணாமல் போகும். உடல்நிலை பாதிப்பிலிருந்து முற்றிலும் விரிவடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்க போகிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய, மக்கள் தொடர்பு வரக்கூடிய ஒரு அமோகமான நாளாக இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கேசவன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக மிக முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கப்படுது. மிக முக்கியமாக மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் காணாமல் போகும். மறைமுக எதிரிகள்லாம் காணாமல் போவாங்க. நல்லவர்களுடைய ஆசி அபிலாஷைகள் நடக்கும். அதாவது ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நல்ல விஷயத்தை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய, ரொம்ப ஒரு பாசிட்டிவாக சிந்திக்கக்கூடிய, பொருளாதாரத்தில் மேன்மை அடையக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் கண்டிப்பாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பயங்கரமான சுபகாரியங்கள் நடக்கும். மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியான் நிறம் பல வர்ண நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் பதவி உயர்வுகள் தட்டி போயிட்டு இருந்ததுன்னா, தள்ளி போயின்றதுன்னா அதெல்லாம் இப்போ கைக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியங்கள். ஒரு யதார்த்தமாக சொன்னால் ஒரு சின்ன சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நண்பர்களுடைய உதவி ஆதரவு கிடைக்க பெறக்கூடிய ஒரு பெருமிதம் அடையக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு. மன அமைதி, சந்தோஷம், திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாக தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கும் அல்லது தனுசு ராசியில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மக்கர ராசி அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு எந்த ஒரு வேலையை இன்றைய நாள் எடுத்து பண்ணாலும் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய உடல்நிலைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக மகர லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களும் அல்லது மகர ராசியில் பிறந்தக்கூடிய நபர்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழில் ரீதியாக நல்லா இருக்கும். முக்கியத்துவம் பெறக்கூடிய நபர்கள் முக்கியமான நபர்கள்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கவனமாக பேசுறதுங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்க போகிறதுன்னு சொல்லலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மேன்மையான பலன்கள் உண்டு. கொஞ்சம் பொறுமையை கையாளுவது அப்படிங்கிறது அவிட்டம் நட்சத்திரக்காரங்க கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வெங்கடாச்சலபதி பெருமாள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக இறைவனுடைய அனுகிரகம் சரணாகதி அடையிறது மட்டும்தான் ஒரே ஒரு லட்சியமாக இருக்கணும். குடும்பத்தோடு போங்க, ஃபேமிலியோடு போங்க, தெய்வத்தோடைய அனுகிரகம் கண்டிப்பாக வேணும். அதனால் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் எந்த ஒரு வேலையை நீங்கள் எடுத்து பண்ணாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நிறைய லாங் ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரத்தில் திடீர் மேன்மை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கும் பாஸ்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே கருதப்படக்கூடிய ஒரு அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மிக மிக யோகமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்துடைய பிரார்த்தனை குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் பிரார்த்தனை பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இருக்கக்கூடிய முயற்சிகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக நம்ம எல்லாம் ஒட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதற்கான வழிமுறைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான். ஆதிசேஷன் வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாள் எந்த ஒரு காரியத்தை தொடங்கி பண்ணாலும் சரி 100% ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மனம் ரீதியாக சின்ன சின்ன உளைச்சல்கள் ஏற்படும். அதெல்லாம் ஒன்றும் அழட்டிக்கொள்ளாமல் உங்களுடைய வேலைகள் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. 3 நட்சத்திரக்காரங்களும் இதுதான் பண்ணும். ராசியா நிறம் காஷாய நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய ரொம்ப அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு பிரம்மாண்டமாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்கள், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் காத்துட்டுருக்கு. எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து பண்ணலாம், பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம்.
எல்லா ராசி மற்றும் எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.